Siragadikka Aasai சீரியலில் இன்னைய எபிசோடு ஃபுல்லாகவே நம்ம ரோகிணி மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. பார்க்குறதுக்கே எல்லாருக்கும் ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்திருக்கும். இப்போ meena வந்து முத்துவுக்கு கார் வாங்கி கொடுத்தது தாங்க பிரச்சனையே. உடனே ரோகிணியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு பாரு, அந்த meena கூட தான் புருஷன் முத்துவுக்காக ஒரு கார் வாங்கி கொடுத்துருக்க, நீயும் தான் இருக்கியே, சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா கிட்ட பேசி உடனடியாக காசு வாங்கி மனோஜுக்கு கொடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணி வைக்க சொல்லு. ஏன்னா மனோஜ்லாம் அடுத்தவங்க கிட்டலாம் போய் வேலை பார்க்க மாட்டான், அவன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவன் அப்படி இப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைனா நீ உங்கள் அப்பா கிட்ட இப்பயே ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு டார்ச்சர் பண்ணுறாங்க. இல்லாத அப்பாவுக்கு எங்கே போய் ஃபோன் பண்ணி பேசுவாங்க இந்த ரோகிணி, நான் ஃபஸ்ட்டு பேசிட்டு வாங்கி தரேன் அப்படின்னு ஒரு பொய்யை போட்டு விட்றாங்க. அதுக்கப்புறம் நேராக போயிட்டு meena கிட்ட தான் புலம்பு புலம்புன்னு புலம்புறாங்க ரோகிணி. டீ கேட்குற மாதிரி போயிட்டு அது எப்படி நீ இவ்வளோ காசு போட்டு கார் வாங்கி கொடுத்த அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா meena கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க ரோகிணி, என்னென்னமோ பேசுகிறாங்க. இதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி கேட்டுட்டு, என்ன ரோகிணி இதெல்லாம் போயிட்டு meena கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, அவங்க புருஷனுக்கு அவங்க வாங்கி கொடுக்குறாங்க, ஏன் வாங்கி கொடுக்கக்கூடாதா, நீயும் தானே இப்போ உங்கள் அப்பா கிட்ட பேசி பணம் வாங்கி மனோஜுக்கு கொடுக்க போற, அத்தை கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்ருதி ஒரு பிட்டை போட்டுவிட இங்கே ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியா சொன்னாங்க அத்தை அப்படின்னு இன்னும் டென்ஷன் மேலே டென்ஷனாக ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த டென்ஷன்லாம் ஆடுறதுக்குள்ளே நம்ம ஸ்ருதியோட அம்மா வந்து தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷன் வைக்கணும், அப்படியே வந்து ரோகிணிக்கும் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம விஜயா ஒரு பிட்டு ஓட்ட, அப்போ உடனடியாக ரோகிணி உங்கள் அப்பாவுக்கிட்ட பேசி உங்கள் அப்பாவை வரவையே தாலிக்கு பிரித்து கோ கோக்கிற ஃபங்க்ஷனை வச்சிடலாம் அப்படின்னு இன்னொரு இதை வேறையாக போட்டு விட்டுட்டாங்க. இப்போ ரோகிணி என்ன தான் செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னோட ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப எங்கள் ஸ்ருதியோட அம்மா வந்து இந்த ஃபங்க்ஷனில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு எப்படியாச்சும் ரோகிணியையும் ரவியும், அதாவது ஸ்ருதியையும் ரவியும் வீட்டோட மாப்பிள்ளையை கொண்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கடைசியாக நம்ம muthu மீனாவுக்காக அல்வா வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல. ஸோ நாளைக்கு என்ன பிரச்சனை நடக்க போகுது அதை வச்சு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள்.